காளான் பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: காளான் ஒரு பாக்கெட், வெங்காயம் இல்லைன்னா பல்லாரி எதுனாலும் போட்டுக்கோங்க, பச்சை மிளகா. நான் இரநூறு காளான் எடுத்திருக்கேன், அதனால நாலு பச்சை மிளகா போடுதேன். அப்புறம் எண்ணெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை சுட வச்சுக்கோங்க. சுட வச்சு சட்டியில் தண்ணி இல்லாமல் தான் இருக்குது. எண்ணெயை இப்போ ஊற்றிக்கலாம். நான் கடுகு போடலை, அதுக்கு பதிலாக கடுகு எண்ணெய் ஊற்றுறேன். காளான் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. எண்ணெய் இப்போ நல்லா சுட்டுருச்சு. முதல் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை எல்லாம் போட்டுறணும். நல்லா கிண்டிக்கிடணும். வெங்காயத்தை லேசாக தான் துவக்கணும், ரொம்ப துவக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அப்படின்னா தான் வெங்காயத்துலேருந்து தண்ணி விட்டுக்கிட்டு வரும். அந்த தண்ணியிலே காளான் வெந்துடும். இப்போ காளானை போட்டுக்கிடணும். காளான் வந்து ஏற்கனவே சாஃப்டாக தான் இருக்கும், அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சீக்கிரமாகவே உங்களுக்கு வெந்துடும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். தண்ணி ஊற்றாமலே பார்த்தீங்கன்னா காளான் இவ்வளோ தண்ணி விட்டுட்டு வந்துக்கிட்டுருச்சு. இனிமேல் இந்த தண்ணி வத்தையும் ஆஃப் பண்ணணும். நீங்கள் காளான் அமுக்கி பாருங்கள், நல்லா வெந்துருச்சுன்னா வேகமாக கூட கூட்டி வச்சு தண்ணியை வற்ற வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வெளியே வந்துருச்சு. அடியில் வேறு லேசாக பிடிச்சிக்கிட்டு வர்ற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம்.